தொடக்க நூல் அதிகாரம் பத்து நோவாவின் புதல்வர் சேம் காம் எப்பேத்து ஆகியோரின் வழிமரபினர் இவர்களை வெள்ளப்பெருக்கு பின் அவர்களுக்கு புதல்வர் பிறந்தனர் எப்பேத்தின் புதல்வர் கோமேர் மாகோகு மாதாய் யாவான் தூபால் மெசேக்கு தீராசு கோமேரின் புதல்வர் அஸ்கனாசு இரிபாத்து தோகர்மா யாவானின் புதல்வர் எலிசா தர்சீசு கித்திம் தோதானிம் இவர்கள் வழிவந்த கடற்கரை நாட்டினர் மொழி குடும்ப இனவாரியாக பிரிந்து தம் நாடுகளில் பரவினர் காமின் புதல்வர் கூசு எகிப்து பூச்சு காணான் கூசின் புதல்வர் செபா அவிலா சப்தா ராமா சப்தா ராமாவின் புதல்வர் சேபா திதான் மேலும் கூசுக்கு நிம்ரோது பிறந்தான் இவன்தான் முதன் முதலாக உலகத்தில் பேராற்றல் கொண்டவனாக விளங்கியவன் ஆண்டவர் திருமுன் இவன் ஆற்றல் மிக்க வேடனாக இருந்தான் இதனால் ஆண்டவர் திருமுன் நிம்ரோதை போன்ற ஆற்றல் மிக்க வேடன் என்ற வழக்கு ஏற்படலாயிற்று முதன் முதலில் சினாயார் நாட்டிலிருந்த பாபேல் இரேக்கு அக்காது கல்னே ஆகியவை அவன் ஆட்சிக்குள் வந்தன அந்நாட்டிலிருந்து அசிரியா நாட்டுக்கு சென்று அங்கே நினிவே ரகபோத்து ஏர் காலாகு ஆகிய நகரங்களை அமைத்தான் நினிவேக்கும் காலாகிற்கும் இடையே மிகப்பெரிய நகரமாகிய ரசேனை அவன் நிறுவினான் எகிப்தின் புதல்வர் லூதீம் அனாமீம் லகாபிம் நப்துகிம் பத்ருசிம் பெலிஸ்தியரின் மோதாதையரான கஸ்லுக்கீம் கப்தோரீம் கானானின் தலைமகன் சீதோன் ஏனைய புதல்வர் ஏத்து எபுசி ஏமோரி கிர்காசி இவ்வி அர்கி சீனி அர்வாது செமாரி அமாத்தி இந்த காணானின் குடும்பங்கள் பின்னர் பிரிந்து பரவலாயின கானானியர் நாட்டு எல்லை சீதோனிலிருந்து தெற்கே கெரார் செல்லும் திசையில் காசா வரையும் கிழக்கில் சோதோம் கொமோரா அத்மா செபோயும் செல்லும் திசையில் லாசா வரையும் பரவி இருந்தது இவை காம் புதல்வரின் குடும்ப மொழி நாடு இனவாரியான பிரிவுகள் எப்பேத்தின் மூத்த சகோதரன் சேமுக்கு புதல்வர் பிறந்தனர் சேம் ஏபேரியாரின் முதுபெரும் தந்தை சேமின் ஏனைய புதல்வர் ஏலாம் அசிரியா அர்பகசாத்து லூது ஆறாம் ஆறாமின் புதல்வர் ஊசு ஊல் கெத்தேர் மாசு அர்பகாசாதுக்கு செலாகு பிறந்தான் செலாகிற்கு ஏபேர் பிறந்தான் ஏபேருக்கு புதல்வர் இருவர் பிறந்தனர் ஒருவனின் பெயர் பெலேக்கு ஏனெனில் அவன் காலத்தில்தான் உலக மக்கள் பிரிந்தனர் அவன் சகோதரனின் பெயர் யோக்தான் யோக்தானின் புதல்வர் அல் மோதாது செலேபு அட்சர் மாவேத்து ஏ ராகு அதோராம் ஊசால் திக்லா ஓபால் அபிமாவேல் சேபா ஓபீர் அபிலா யோபாபு அவர்கள் வாழ்ந்த நாடு இருந்து கிழக்கே செப்பார் செல்லும் திசையில் இருந்த மலைநாடு வரை பரவியிருந்தது இவை சேம் புதல்வரின் குடும்ப மொழி நாட்டு இணைவாரியான பிரிவுகள் இவை நோவா புதல்வரின் வழிவந்த குடும்பங்களின் இனவாரியான தலைமுறைகள் இவர்கள் வழிவந்த மக்கள் இனங்களே வெள்ளப்பெருக்கிற்கு பின் உலகின் எல்லா நாடுகளிலும் பரவின